எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அமெரிக்கா NATOவிலிருந்து விலகுகிறதா? பாருங்களேன், இந்த Geopolitics வந்து டெய்லி ஒரு புது புது டைமென்ஷன் எடுக்கிறதுனால நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதில் நம்ம ராஜயோக வியூவும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த அமெரிக்கா NATOவிலேருந்து வெளியே வருதா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி NATOனா என்ன? NATOன்றது யூரோப்பில் இருக்க நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்பு. நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அது எதுக்கு உருவாக்கப்பட்டது அப்படின்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ரஷ்யாவை ஒரு செக் வைக்கிறதுக்காக, ரஷ்யான்னு இல்லை சோவியத் யூனியனா செக்கில் வைக்கிறதுக்காக கொண்டு வந்தது. அப்படி ஆரம்பிச்சது தான். ஆனால் 1990ஸ்ல என்ன ஆயிடுச்சுன்னா, சோவியத் யூனியன் உடஞ்சிடுச்சு பல நாடுகளாக. அப்போ அதுக்கப்புறம் NATOட தேவையே கிடையாது. இருந்தாலும் இவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சோவியத் யூனியன் அப்படின்னு நம்ம சொன்னால் உடனே நம்ம அது பேசுறது வந்து ரஷ்யாவை தான் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் இந்த ரஷ்யாவை செக் வைக்கணும்னு சொல்லிட்டு NATO விரிவாக்கம் ஆக்கி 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 இப்போ 38 நாடுகள் அதில் மெம்பராக இருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்றது, இனிமேல் NATO தேவையில்லை, சோவியத் யூனியனே இல்லை, எங்களையும் சேர்த்துக்காங்க அப்படின்றாங்க. அவங்க சேர்த்துக்கல. இந்த NATO நாடுகளுடைய ஆர்டிகிள் 5 என்ன சொல்லுது? அது என்ன சொல்லுதுன்னா, இந்த நாட்டு நாடுகள் 30 நாடுகள் இருக்கா, இதில் ஏதாவது ஒரு நாடு, ஓகே, அந்த நாடு மேலே வேற ஏதாவது ஒரு மூணாவது நாடு, அதாவது இந்த 30 நாடு 38 நாடு இல்லாமல் வேற யாராவது வந்து தாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இந்த 38 பேரும் சேர்ந்து போய் சண்டை போட்டு இவரை காப்பாற்றணும் அப்படின்றதான் ஆர்டிகிள் 5. ஓகேவா? இப்படி ஒரு அதுக்கு தான் எல்லாரும் NATOவில் விரும்ப ட்ரை பண்ணுறாங்க சேர்றதுக்கு, யூரோப்பில் இருக்க ஆத்மாக்களெல்லாம். யுக்ரைனும் அந்த மாதிரி சேரணும்னு நினைச்சதுனால தான் யுக்ரைன் வந்து அதோட பார்டர் வந்து ரஷ்யா கூட இருக்கு. அப்போ NATO தன்னோட பார்டர்கிட்டே வந்துச்சுன்னா தான் பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லி தான் 2022 February 25 வந்து ரஷ்யா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுது யுக்ரைனை. அந்த போர் இன்னைக்கும் போயிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் போரே வேண்டாம், அதனால எல்லா போரும் நிறுத்திப்போம். இன்னைக்கு நிலவரத்தில் ஒரு $150 பில்லியன் வந்து அமெரிக்கா வந்து யுக்ரைனுக்கு போருக்காக காசாகவும் ஆயுதங்களாகவும் கொடுத்துட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் எங்கள் டாக்ஸ் பேயர் பணம், இந்த காசை நீங்கள் திருப்பி தரணும், ஒரு ரூபாய்க்கு 2 ரூபாவா தரணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு வச்சோன்னா, அங்கே வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்கு, எங்கேயுமே பொதுவாக பல இடங்களும் கிடைக்காதது இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு. அதை வந்து அதில் வந்து ஒரு 500 பில்லியன் நீங்கள் தரணும் அப்படின்னு அமெரிக்கா வந்து ஒரு இது வைக்குது, கிளாஸ் வைக்குது. இப்போ அந்த காசு கொடுக்குறது அவங்களோட காசு இல்லைல்ல, அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை எடுப்பாங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. வர்றதுல ப்ராஃபிட்ல 50-50 அந்த மாதிரி $500 பில்லியன் வர்ற வரைக்கும் இந்த வேலையை பண்ணுவாங்க.
இதை ஒத்துக்கிட்டு அக்ரிமெண்ட் பண்ணுறதுக்காக ஜெலன்ஸ்கி, அதாவது யுக்ரைனோட பிரசிடென்ட் வந்து அமெரிக்காவுக்கு வந்தார். ஆனால் அங்கே ஒரு காரசாரமான டிஸ்கஷன் நடந்த உடனே கையெழுத்து போடாமல் திரும்பி போயிட்டார். ஓகேவா? இது வரைக்கும் நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இல்லை இதுக்கு மேலேயும் பார்த்துருப்பீங்க. இந்த ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாருன்னா, நேராக வீட்டுக்கு போகாமல், அதாவது யுக்ரைனுக்கு போகாமல் யூகேக்கு போயிட்டார். யூகேயோட அதிபர் புதுசாக வந்திருக்கார் இல்லையா, ஸ்டாமர்னு பேரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எங்கள் படையை யுக்ரைனுக்கு அனுப்புகிறோம், சண்டை போடுறதுக்கு அனுப்புகிறோம் அப்படின்றான். அது இல்லாமல் ஒரு 20,000 கோடி ரூபா பணத்தையும் ஜெலன்ஸ்கி கொடுக்குறார், போர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டார்மரோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூகே படை போதா யுக்ரைன்ல, இவங்க சண்டை போடுவாங்களா? ரஷ்யா வந்து யுக்ரைன் தான் அடிக்கிறாங்க. ஆனால் அடி வாங்குறது யாரு? யூகே வீரர்கள் அடி வாங்குவாங்க. அது யூகே வீரர்கள் ரெண்டு கொஞ்சம் பேர் சாவாங்க. அப்படி செத்தா என்ன ஆயிடும்? யூகேக்கு பிரச்சனை. யூகே வந்து ஒரு NATO நாடு, 38 நாடு உள்ள பஞ்சாயத்துக்கு வந்தாகணும். அப்போ யார் வரணும்? அமெரிக்காவும் உள்ள வரணும். அப்போ வந்து சண்டை ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட மூணாம் உலக போருக்கு ஸ்டார்டிங் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இவங்களோட ஐடியா. இல்லை இப்படி கூட பேசலாம், யுக்ரைனை சப்போர்ட் பண்றதா யூகேட ஐடியா, அதனால தான் உள்ள வராங்க அப்படியும் பேசலாம். இது வந்து ஆர்டிகல் 5 என்ன சொல்லுது? ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனா 38 நாடு சண்டை சேர்ந்து சண்டை போடணுன்றது தான் ஆர்டிகல் 5. ஆர்டிகல் 6 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன்றது ஒரு NATO நாடு கிடையாது. அவங்க NATO ல சேரணும்னு சொன்னதுக்கு தான் இந்த போரே. அப்ப யுக்ரைன்றது ஒரு மூணாவது நாடு, அது சம்மந்தமே இல்லாத NATO இல்லாத ஒரு நாடு. அந்த நாட்டில் சண்டை நடக்குது. யூகே வந்து அவங்க இவங்களை அனுப்புறாங்க, வீரர்களை அனுப்புறாங்க. அப்போ அடுத்த ஒரு நாட்டில் ஒரு NATO நாடு போய் சண்டை போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் இந்த 38 பேரும் சேர்ந்து காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து அவங்க தனிப்பட்ட விருப்பத்தில் போய் சண்டை போட்டுக்கிறாங்க, அது இவங்க பிரச்சனை, இவங்க சால்வ் பண்ணிட்டு வெளியே வரணும். இப்படிதான் இப்போ ரஷ்யா வந்து இந்த NATO நாடுகள் சொல்ற 38 நாடு இருக்குல்ல, இந்த 38 நாடுல யாராவது மேல அணுகுண்டோ ஏதோ ஒரு ஆயுதம் போடுறாங்கன்னு சொன்னா உடனே 38 பேர் சேர்ந்துருவாங்க. இது கரெக்டு. யுக்ரைன் வந்து NATO நாடே கிடையாது இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களை யாராவது அடிச்சாங்கன்னா, அதுக்குள்ள யாராவது நான் சப்போர்ட் பண்றேன் இவன் சப்போர்ட் பண்றேன்னு வந்துட்டாங்கன்னா, அந்த டைம்ல வந்து அந்த 38 நாடும் வராது. இவங்களோட ஐடியா என்னன்னா, எப்படியாவது அமெரிக்கா போர்ல இழுத்தணும். அதுதான் இந்த நேட்டோக்கு கிட்டத்தட்ட இந்த ஆயுதங்களுக்கான ஃபண்டிங் இருக்குல்ல, அதுல 70% யார் கொடுக்குறாங்கன்னா அமெரிக்கா தான் கொடுக்குறான். இந்த 38 பேரும் சேர்ந்து தான் பாக்கி 30% கொடுக்குறாங்க. அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, யூரோப் எங்கேயோ இருக்குது, அமெரிக்கா எங்கேயோ இருக்குது, இது இடையில கடல் தான் இருக்கு. யூரோப் அவங்கள பார்த்து விட வேண்டியதுன்னா, அவங்கள பாதுகாத்துக்கிறது நான் ஏன் 70% தரணும், அது ஏன் டேக்ஸ் பைசா கொடுக்கணும்? எப்போ பார்த்தாலும் இவங்க ரெண்டாவது ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிட்டு நம்மளை உள்ள இழுத்து இழுத்து விட்டுறாங்க, அதனால நம்ம இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு, அதனால NATO விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அமெரிக்கா நேட்டோலேருந்து வெளியே வந்துச்சுன்னா அந்த நேட்டோக்கு ஒரு சிக்னிஃபிகன்ஸே கிடையாது.
பாக்கி 38 நாடுகள் சொல்கிறாங்களே, அந்த 38 நாடுல அமெரிக்கா சேர்ந்து தான். அது வெளியே வந்துச்சுன்னா 37 நாடுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அமெரிக்காவுடைய லிவிங் ஸ்டாண்டர்ட் அப்படி மாறி போச்சு. மக்கள் எல்லாம் ரொம்ப சோம்பேறி ஆயிட்டாங்க அமெரிக்காவில். என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு எனர்ஜி தேவை இருக்குல்ல, இந்த பெட்ரோல் டீசல் இல்லை அதெல்லாம் தேவைப்படுது. இந்த எனர்ஜி நீட்ஸ்க்கு அவங்க யாரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா ரஷ்யா தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இன்னைக்கும். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, வர கார் தயாரிக்கிறது, பைக் தயாரிக்கிறது, இந்த மாதிரி எனி மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் அது வந்து சைனா நம்பியிருக்காங்க. ஐடி இந்தியாவை நம்பியிருக்காங்க. ஆயுதங்களுக்கு அமெரிக்கா நம்பியிருக்காங்க. இப்படி முக்கியமான எல்லா தேவைகளுக்கும் அவங்க வெளி ஆளுங்களாக நம்பியிருக்காங்க. இவங்க பணக்கார நாடுன்றதால எல்லாத்தையும் காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்கினாங்க. இவ்வளவுதான் இவங்களால பண்ண முடியும். இவங்களுக்கும் படை இருக்கானா இருக்கு. ஆனா படையில ஒரு வீரர்கள் போய் சேருவாங்கல்ல, அந்த ஆர்வம்லாம் அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். ஒரு 4000 ராணுவ வீரர்களுக்கு சேர்த்துக்கணும் இந்தியன் ராணுவத்தில் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இந்தியன் கவர்மெண்ட் போட்டாங்கன்னா ஒரு 4 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவான் இந்தியாவில். நானும் ராணுவ வீரனா போகணும் அப்படின்றதுக்கு 4 லட்சம் பேர், அதாவது கிடைக்காது இந்த வேலை. அந்த மாதிரி அங்கே 4000 போட்டால் வேற வழியே இல்லை, எனக்கு எந்த வேலையும் கிடைக்கலனா தான் போய் சேர்ற மாதிரி. இப்போவும் அந்த ஊரில் இது எடுக்கிறாங்க, சர்வே எடுக்கிறாங்க. என்ன சர்வே எடுக்கிறாங்கன்னா, இப்போ யுக்ரைனுக்கு வந்து நம்ம வந்து ராணுவம் அனுப்பி சப்போர்ட் பண்ணணுமான்னு நினைச்சா எல்லா ராணுவ தனித்தனி நாடுகள் இருக்குல்ல, 38 ராணுவம், ஒவ்வொரு ஊர்லையும் சர்வே என்ன சொல்றாங்கன்னா 60-70% மக்கள் வந்து போவானா போவானா போவானா, நம்ம போய் அங்கே போய் சண்டை போட வேணாம் அப்படிதான் மக்கள் முடிவு எடுக்கிறாங்க. அப்படின்னா என்ன, போருன்றதுக்கு யூரோப்ல இருக்க 38 நாட்டு NATO நாடுகள் யாருக்குமே ரெடியா இல்லை. இதுதான். அப்போ அமெரிக்கா கொஞ்சம் புத்தாலி ஆயிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, எதுக்கு நான் போய் உள்ள போய் தேவையில்லாம காசும் கொடுத்துட்டு எவன் பிரச்சனைக்கு எங்க சோல்ஜர்ஸ் அனுப்பி எங்க சோல்ஜர் 4 பேர் சாகுது, எதுக்கு சாகணும், நான் NATO விட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் நம்ம வீடியோ போடுற வரைக்கும் பேசின்னு தான் இருக்காங்க. ஓகேவா, இது அவங்களுடைய தாட்ல தான் இருக்கு, டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னு கிடையாது. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து நம்ம வீடியோ போடுற டைம்ல இவ்வளோ நாள் யுக்ரைனுக்கு அந்த ஆயுதங்கள்லாம் கொடுத்து அதை நிறுத்திருக்காங்க. இனிமேல் நான் தரமாட்டேன்னு சொல்லி நிறுத்திருக்காங்க. அது வந்து இப்போ நடந்திருக்க விஷயம். இது இல்லாம அமெரிக்கா எங்கெல்லாம் இருக்காங்களோ அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்துடலாம் அப்படின்றாங்க. வேர்ல்டு பாடி, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ்னு ஒன்று இருக்கு. உலகத்தில் 197 நாடுகளில் எல்லாம் சேர்ந்த அமைப்பு, நான் சொல்றது கரெக்டாக இருந்தா அது எல்லா நாடுகளும் அது மெம்பராக இருப்பாங்க. ஆனால் அந்த 5 நாடுக்கு இந்த வீட்டோ பவர் இருக்கு. அதாவது அவங்க வந்து எகெயின் வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த இது ஜெயிக்காது, ரெசல்யூஷன் பாஸ் ஆகாது. அமெரிக்கா, Russia, UK, France, China, இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ பாருங்களேன், அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக போட்ட உலகமே சேர்ந்து வந்தாலும் அமெரிக்கா வீட்டோ பவர் வச்சு வெளியே வந்துருவாங்க. ரஷ்யாவுக்கு எகென்ஸ்டாக போனால் ரஷ்யா அவங்க வீட்டோ பவர் வச்சு அவன் வெளியே வந்துருவான், பிரச்சனை இல்லாமல். சைனாக்கு வந்தாலும் சைனா அப்படி வந்துடும். இந்த மாதிரி எல்லாருமே அப்படி 5 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த சேர்ந்து எடுப்பாங்களான்னா எடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. யுனைடெட் நேஷன்ஸ் இதே மாதிரி தான். அதை நடத்துறதுக்கான பொருளாதாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காசு இவங்க தான் தராங்க. யாரு? அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க. அதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா யுனைடெட் நேஷன்னால பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன நாட்டில் நடக்கிற பிரச்சனை கூட உங்களை பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ண முடியாது. நிறைய நாடுகள் யூஎன் சொல்றது கேட்டுக்கிறதே கிடையாது. அப்படி ஒண்ணுமே பவரே இல்லாத ஒரு சிங்கம் ஆனால் பல்லு இல்லை, அந்த மாதிரி தான் யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குன்னு அப்படின்னு சைனா இவங்க அமெரிக்கா நம்புறாங்க. அதை வந்து வெளியே வந்துடணும் முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்தது IMF, international monetary fund, உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்குற ஒரு இயக்கம். அது வந்து அமெரிக்காவில் தான் இருக்குது. அதில் நிறைய ஃபண்டிங் இவங்க தான் கொடுக்குறாங்க, அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க. இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 வாட்டி IMFலேருந்து நிதி வாங்கி நிதி வாங்கி தான் இன்றைக்கி அந்த நாடு வாழ்ந்துன்னு இருக்குது. இல்லைன்னா என்னைக்கோ பேங்க்ரப்ட் ஆகி திவால் ஆகி பசி பஞ்ச பட்டினியில் அந்த ஊர் மக்கள் செத்துருப்பாங்க. அப்போ இது காசு கொடுக்குறது யார்? இவங்க. அப்போ இவங்க நான் தர்மம் நடத்துறதுக்கு பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வச்சிருக்கோமா அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த IMFலேருந்தும் அமெரிக்கா விலகிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னா அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு சைனா உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சைனா வந்தாங்கன்னா அவன் பைசா கொண்டு வந்து இறக்கினா தான் நிறைய மக்களுக்கு கொடுக்க முடியும். அப்படின்னு என்ன ஆகும், ஏற்கனவே சைனாவும் பெரிய பிரச்சனையில இருக்கு. இது இல்லாமல் ஊரில் வந்து நான் தான் பஞ்சாயத்து பண்ணுறேன், நான் தான் பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லி அவனை உள்ள இழுத்துன்னு வந்து போட்டு அவனை அதிகமாக செலவு பண்ண வச்சு திருப்பி பிரச்சனையில மாட்ட வைக்கிறதுக்கு தான் அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி. அமெரிக்கா வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உலகத்தில் நல்ல பேர் ஓணும், ஆனால் இந்த மாதிரி போய் காசும் கொடுத்துட்டு தான் நான் சம்பாதிக்கணும்னா அது வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ கூடிய சிறிய விரைவில் அவங்க இதெல்லாம் பண்ண வாய்ப்பு இருக்குது. NATO லேருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மாதிரி IMFலேருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேர்ல்டு பேங்க்னு வேறு ஒன்று இருக்குது, அதுலேயும் இப்படி தான் பைசா இவங்க வந்து 15% 20% பைசா இவங்களுக்கு தான். எதுக்கு சும்மா கொண்டு போய் எல்லா நம்ம நாட்டு மக்களோட பைசா கொண்டு போய் அங்கே பார்க் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஏன் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அமெரிக்கா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் இன்னைக்கு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டடி. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக யுக்ரைன் பண்ணுறதும் யூகே பண்ணுறதும் என்னென்னா எப்படியாவது உலக போர் 3 ஆரம்பிச்சு வச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த விளையாட்டுலாம் விளையாடின்னு இருக்காங்க. இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக நான் வரல இந்த விளையாட்டுக்குன்னு சொல்லி வெளியவே இருக்காங்க. யாரு இப்போ இருக்கிற ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன். பார்க்கலாம் இது எங்கே வரைக்கும் போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமாக நடக்குது உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ராஜயோகிகள் நிறைய பேர் நியூஸ் பேப்பரே பார்க்கறது இல்லை, டிவியே பார்க்கறது இல்லை. ஸோ நம்ம வந்து அந்த விஷயத்தை பார்த்து நம்ம சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு Geopolitics தான் நடக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு நம்புகிறோம். அதனால வீடியோவில் சொல்றோம். ஓகே, ஒரு தகவல், நம்ம வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றத வந்து காலங்காத்தால் 5 மணிக்கு நம்ம யூடியூப் வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? லைவ்ல வந்து போட்டுட்ருக்கோம். எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த சிஸ்டம் வச்சுக்கோங்களேன். 4 4:45 அமிர்த வேலை பண்ணிவிடுங்க. 4:45லேருந்து 5 வரைக்கும் ஒரு டீ போட்டு குடிச்சிருங்க. 5 மணிக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது 5 மிஞ்சி போனால் ஒரு 7-8 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் அது. ஓகேவா? அன்னைக்கு வாணியோட முக்கியமான பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இது ஒரு தம்பி பெங்களூர்லேருந்து தான் கரெக்டாக அந்த டைமுக்கு லைவுக்கெல்லாம் வராரு. அவருக்கு ஒரு ஊக்கம் உற்சாகம் இருக்கும். நிறைய பேர் அந்த டைமில் வந்து பார்த்தாங்கன்னா கரெக்டாக. இது போக போக அப்படி இம்ப்ரூவ் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒன்றும் டவுட் எல்லாம் கிடையாது. அது ஆரம்பித்து வைக்கிறதுல நம்மளும் இருந்தால் நல்லாயிருக்கும். வந்த உடனே நீங்கள் அதை பண்ண அந்த லிங்கெல்லாம் நீங்கள் இருக்கிற 2-3 வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு நிறைய பேரை அந்த டைம் இது ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கங்கன்ற. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.